Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேரமாக வேலைக்கு வந்துட்டார். பைப் லைன் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் வேலை செய்கிற இடத்துக்கும் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் ஒன்று ஓட்டிகிட்ருக்காங்க. அந்த டிராக்டர் பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய கொக்கு போய்க்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் இந்த தண்ணி நெல் வயல் ஓடும் போது பார்த்திங்கன்னா கொக்கு நிறைய அந்த தண்ணியில் இருக்கிற பூச்சியெல்லாம் பிடிக்கிறதுக்காக கொக்குங்க நிறைய வந்து உக்காந்துருக்கும். ஆனால் இது மாதிரி காஞ்ச இடத்த ஓட்டும் போது பார்த்திங்கன்னா ஏன் இந்த கொக்கு வந்து பின்னாடி போயிட்டுருக்குன்னு கொஞ்ச நேரம் நின்றுட்டு யோசித்தேங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்குமே புரிஞ்சுது, அது ஏன் இந்த கொக்கு பின்னாடியே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோளம், இந்த கடலை, உளுந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி டிராக்டரில் வந்து அது ஒரு தனியாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா விரைப்பாங்க. அப்போ என்னன்னா அந்த சோளம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானியம் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து சாப்பிட்றதுக்காக அந்த கொக்கு வந்து பின்னாடியே போய் போக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தானியம் விதைக்கல, சும்மா வந்து பார்த்திங்கன்னா உழவு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாவம் அந்த கொக்குங்களுக்கு அந்த இடத்துல வந்து இரை எதுவும் கிடைக்கலைங்க. நானே வந்து கொஞ்ச நேரம் யோசித்த பிறகு தான் எனக்குமே அது வந்து புரிஞ்சுது. ஆனால் அது கொக்குங்க போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதேமாரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு தோப்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இது மாதிரி வந்து இயற்கை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த சவுக்கு தோப்பு அந்த பா இந்த இடத்துல வந்து இப்போ வந்து செல்லில் எப்படி தெரியுது அப்படிங்கிறது தெரியலைங்க. ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பனிலாம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்கும் போது அந்த அந்த சவுக்கு இலை மேலே அந்த பனிலாம் பார்க்கும்போது அப்படியே சூப்பராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. இந்த இடத்துல இருந்து வரத்துக்கு எனக்கு கொஞ்சம் மனசே இல்லை. அவர் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அங்கேயே நின்று சுற்றி சுற்றி வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதேமாரி அந்த கொக்கும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டிராக்டர் பின்னாடியே போய்க்கிட்டே இருந்துச்சு. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் அந்த கொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தீனி எதுவும் கிடைக்கலைங்க. சும்மாவே தான் வந்து பாவம் இறை தேடி தான் போய்கிட்டு இருந்துச்சு பாவம். பாருங்கள், இந்த சன்லைட்டுக்கும் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு தோப்பு. இந்த சவுக்கு தோப்பில் இருக்கக்கூடிய அந்த பனி இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. யாருக்கெல்லாம் இது மாதிரி இயற்கையை ரசிக்க பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.